வணக்கம் biggbossseason eight. இன்னைக்கு நீயும் பொம்மை நானும் பொம்மை அந்த ஃபர்ஸ்ட் ரவுண்டு டாஸ்க்கு ஃபயராக இருந்துச்சுங்க. டி சீசன் எயிட் கண்டஸ்டண்ட்டாக இப்படிலாம் விளாட்றீங்க அப்படிங்கிறது மாதிரி இருந்துச்சு. ஸோ என்னென்னா அன்சிதா பொம்மையை ரெண்டு பேர் வச்சுருக்காங்க. அதுவும் அருண் வந்து ரெண்டு பொம்மை ரெண்டு பேர் பொம்மையை போய் வச்சுருக்காரு. ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருண்கிட்ட வந்து ரெண்டு பொம்மை இருக்குது. சிவா பொம்மையும் அன்சிதா பொம்மையும் கையில் வச்சுருக்காரு. முத்துக்குமரன் வந்து மஞ்சரி பொம்மை வச்சுருக்காரு. மஞ்சரி வந்து அவங்க ஆர்ஜி ஆனந்தி பொம்மை வச்சுருக்காங்க. சாச்சனாவுக்கு கொடுத்த டாஸ்க்கு முத்துக்குமரன் வந்து கொடுத்த டாஸ்க் வந்து முத்துக்குமரன் பொம்மை. ஆனால் முத்துக்குமரன் பொம்மையை வந்து அன்சிதா தூக்கிட்டாங்க. இப்போ இதில் ஒரு ட்விஸ்ட்டு வச்சுருந்துருக்கலாம். என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, அன்சிதா பொம்மையை வந்து அருண் போய் அந்த இதில் டால் ஹவுஸில் வச்சுருந்தாருன்னு வச்சுக்கோங்க, முத்துக்குமரனை வச்சு செஞ்சுருப்பாங்க அன்சிதா. நேற்று நடந்துச்சுல அந்த மாதிரி ஒரு வன்மத்தோட பயங்கரமாக பண்ணியிருப்பாங்க. ஸோ அருண் வந்து அதில் வந்து ஒரு மிஸ் ஆயிடுச்சு. என்னென்னா, பவித்ரா மஞ்சரி கேட்குறாங்க, அன்சிதா பொம்மை யார்கிட்ட இருக்குது, அன்சிதா பொம்மை யார்கிட்ட இருக்குது அப்படின்னு. ஏன்னா அன்சிதா பொம்மை எடுத்தால் முத்துக்குமரன் பொம்மையை காப்பாற்றிடலாம், முத்துக்குமரன் பொம்மை அன்சிதாட்ட இருக்கிறதுனால. இப்போ அன்ஸ் அருண் வந்து சொல்லிட்டார் என்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, அங்கிட்டு சாச்சனா வந்து முத்துக்குமரன் பொம்மைக்காக அன்சிதாட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தது அருணை நோக்கி ஓடி வந்துருச்சு. ஏன்னா அன்சிதா பொம்மையை பிடிச்சா முத்துக்குமரன் பொம்மையை வாங்கிடலாம்ல, அதனால். ஸோ அருண் வந்து தூக்கி போட்டுறாப்புல. ஏன்னா ரெண்டு பொம்மை இருக்குல்ல அதில். இந்த தூக்கி போட்ட கேப்பில் போய் சிவா பொம்மையை போய் வச்சுட்டு வந்துட்டார். நல்லா கவனிச்சுக்கோங்க. ஸோ அந்த டயத்தில் அன் சாச்சனா வந்து அன்சிதா பொம்மையை எடுத்துருச்சு. இப்போ வந்து பவித்ராவும் அந்த பொம்மையை எடுத்துட்டாங்க. ஸோ ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. அப்போ மூணு பேர் சண்டை போடுறாங்க. இப்போ முத்துக்குமரன் வந்துட்டார். இப்போ அன்சிதா பொம்மைக்காக மூணு பேர் பிடிச்சி இழுக்கிறாங்க. ஸோ யார்? அன்சிதா, சாரி பவித்ரா, முத்துக்குமரன், சாச்சனா. இப்போ வந்து முத்துக்குமரன் என்னன்னு சொல்கிறாரு, மஞ்சரி பொம்மையை சாச்சனாட்ட கொடுத்துட்றாரு. அவர்கிட்ட இருந்த மஞ்சரி பொம்மையை சாச்சனாட்ட கொடுத்துட்டு இப்போ பவித்ராவும் நம்ம முத்துக்குமரனும் அஞ்சரி பொ அன்சிதா பொம்மைக்காக சண்டை போடுறாங்க. இதில் வந்து அருணும் வந்து ஜாயின் பண்ணுறாரு. அருண் வந்து ஆல்ரெடி போய் வச்சுட்டு வந்துட்டார். ஸோ போ வச்சுட்டு வந்துட்டு அந்த அன்சிதா பொம்மையை பிடுங்கிறதுக்காக ஜ சண்டை போடுறாரு. அருண் கையில் வந்து அன்சிதாவோட அன்சிதா பொம்மையோட பார்ட் வந்துடுது. தலை வந்து முத்துக்குமரன்ட்ட இருந்துருது. ஸோ இப்போ ஆல்ரெடி என்ன பண்ணார் அன் அருண், ஒரு பொம்மையை வச்சுட்டு வந்துட்டார், சிவா பொம்மையை. இப்போ என்ன பண்ணுறாரு, ரெண்டாவது பொம்மையும் போய் அன்சிதா பொம்மையும் போய் வச்சுட்டாரு. வச்சுட்டு அன்சிதா பொம்மையை வச்சாச்சு, என் பேர் என்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லி கூட வைப்பார். ஸோ அது ஒன்று, ரெண்டு தடவை வச்சுட்டாரா. இப்போ முத்துக்குமரன்ட்ட உள்ள அந்த தலை என்னாச்சு, அப்போனா அன்சிதாட்ட உள்ள முத்துக்குமரன் பொம்மை என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் ஆகலைங்க. முத்துக்குமரனும் அன்சிதாவும் டீல் பேசி அன்சிதாவோடைய தலையை போய் ஆல்ரெடி வச்ச பொம்மையிலேயே போய் வச்சுட்டானுங்க போல். முத்துக்குமரன் போய் வச்சுட்டாப்புல போல். முத்துக்குமரன் பொம்மை வந்து அன்சிதா போய் வச்சுட்டாங்க போல். இதுதான் நடந்துச்சு. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, உங்களுக்கு அன்சிதா பொம்மை ரெண்டு தடவை வச்சுருக்காங்க. தலையும் ஒரு தடவை, இப்போ அந்த பார்ட்டு ஒரு தடவை, ஆ ரெண்டு பேர் தலை ஒரு ஆள் வச்சுருக்காரு, பார்ட்டு ஒரு ஆள் வச்சுருக்காரு. ஸோ ரெண்டு பேரும் ரெண்டு தடவை வச்சுருக்காங்க. இதில் அருண் வந்து ரெண்டு பேர் பொம்மையை ரெண்டு பேர் ரெண்டு தடவை வச்சுருக்காரு. இதெல்லாம் கவனிக்கவே இல்லை போல் பிக் பாஸ். இதில் எது ஃபவுலு, எது உண்மையான கேமு, ஃப இப்போ அருண் வச்சது தப்பா இல்லை அருண் அவுட்டா அப்படிலாம் தெரில. ஆனால் அது அதெல்லாம் மறைச்சிட்டாங்க, எல்லாமே மறைச்சிட்டாங்க. ஸோ இதுதான் கேம் போல் இருக்குது அப்படின்னு விட்டுட்டு போக வேண்டியது தான். இன்னொன்று சைடு பார்த்தீங்கன்னா இவங்க ஜாக்லினோட சண்டை சண்டை எப்பா விஷால் வந்து ஜாக்லினோட பொம்மையை வந்து மறைச்சி வச்சுருக்காரு. ராயன் பிடுங்குறாரு, அதை வந்து ராயன் பிடுங்குறாரு. ஆனால் ஜாக்லின் வந்து அதை பிடுங்கக்கூடாது, அது ரூல்ஸ் படி தப்பு. ஏன்னா தன்னுடைய பொம்மையை தான் வந்து எடுக்கக்கூடாது. அப்போனா தன்னுடைய பொம்மை ஜாக்லினோட பொம்மை ஜா விஷால் வச்சு சண்டை போட்டுக்கிட்டு விஷால் வச்சுருக்கான், ஹோல்ட் பண்ணியிருக்கான். அப்போ ஜாக்லின் எப்படி போய் அதை போய் பிடுங்க முடியும்? அது ஒரு ரூல்ஸ் மீறல், அது விதி மீறல். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜாக்லின் அதை பிடுங்கும்போது சத்யா பிடிச்சி தள்ளுவார் பாருங்க அப்படி அந்த கையை வச்சு. ஸோ அதெல்லாம் பார்க்குறது கொஞ்சம் அது சத்யா இருக்கிற இதுக்கு. ஆனால் ஜாக்லின் ஸ்ட்ராங்காக தாங்க ப்ளே பண்ணாங்க, பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ நிறையா விதிமீறல்கள் மீறி விதிமீறல்கள்லாம் இருக்குது. அதில் மேஜராக எது இருக்கோ அதை மட்டும் பிக் பாஸ் கண்டுபிடிச்சி சொல்லுவாங்க போல இருக்குது. ஓகே, பார்க்கலாம் நாளைக்கு எப்படி இருக்குன்னு. இன்னும் சுவாரஸ்யங்கள் பயங்கரமாக இருக்குது.